அப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு! வீட்டுக்குள்ள ஃபேன் அஞ்சுக்குள்ள வச்சிருந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்க முடியல. மரத்தடியில இப்படி உட்கார்ந்துட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம ஒரு வேலையும் பார்க்காம வீட்டுக்குள்ள இருக்கிறப்பவே இந்த போடு போடுது வெயிலு. கூலி வேலை பார்க்கறவங்க, கொளுத்து வேலை பார்க்கறவங்க, காட்டு வேலை பார்க்கறவங்க என்ன கஷ்டப்படுவாங்க. இந்த அக்னி பகவான் ஏன் இப்படி மக்களெல்லாம் போட்டு சுட்டு அழிக்கிறானோ தெரியலையே. அத்தே, இந்தாங்க தே, ஜூஸ் குடிங்க. என்னம்மா திடீர்னு ஜூஸ்லாம் போட்டுட்டு வந்து குடுக்குற? இல்லத்தே, ரொம்ப வெயிலா இருக்குல்ல, புள்ளைக ஜூஸ் கேட்டுச்சுங்க. அதான் மாதுளம் பழத்தை புழிஞ்சு ஜூஸ் போட்டு புள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கேன் தே, குடிங்க. வெயிலுக்கு எதமா இருக்கும். எனக்கு ஐஸ் போட்டதெல்லாம் வேணாமா, சலுப்பு புடிச்சுக்கும். எத்தே, புள்ளைகளுக்கு மட்டும் தாத்தே ஐஸ் போட்டு ஜூஸ் கொடுத்தேன், உங்களுக்கு சும்மாதான் கொண்டு வந்திருக்கேன், வாங்கி குடிங்க. ஆ, குடு. அப்பா, இந்த வெயிலுக்கு இந்த ஜூஸ் குடிக்க வந்தேன், கொஞ்சம் நல்லா இருக்கு. சரி தே, மத்தியானம் என்ன சாப்பாடு செய்ய? என்னத்த சாப்பாடு? ஏதாச்சும் குழம்பு வச்சு ஏதாச்சும் பொரியல் வச்சு கூட்டு வையுமா. எத்தே, அவங்களும் கேண்டீன்ல சாப்பிடுறேன்னு சொல்லிட்டாங்க. புள்ளைகளுக்கும் நம்மளுக்கு மட்டும்தான் தே. சும்மா ஒரு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி கிண்டிரவா? ஆ சரிம்மா, எதையாவது கிண்டி வை. என்ன ஆச்சரியமா இருக்கு, நான் ஏதாச்சும் பிரியாணி, தயிர் சோறு, தக்காளி சோறு கிண்டுறேன்னு சொன்னா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசும். இன்னைக்கு என்னமோ அதிசயமா சரி கிண்டு போன்னு சொல்லிருச்சு. சரி, நம்மளுக்கு நல்லது. சீக்கிரமா கிண்டுனோம்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ராணி, வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டுக்க நல்ல முட்டை தொக்கா காரசாரமா வைமா, அப்பதே வயித்துக்குள்ள இறங்கும். ஆ சரி தே, வைக்கிறேன் தே. அம்மாடி சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
என்னத்தே?
அம்மாடி, சூடா ஒரு கப் காபி போட்டு கொண்டு வரியா? வாய் நம நமன்னு இருக்கு.
ஆ சரி தே, இந்த போய் போட்டுட்டு வரேன். விடிஞ்சதுல இருந்து எத்தனை காப்பி தான் குடிக்கும்? அஞ்சு மணிக்கு ஒரு காப்பி குடிச்சிச்சு, ஆறு மணிக்கு ஒரு காப்பி குடிச்சிச்சு, இப்ப எட்டு மணிக்கு ஒரு காப்பியா? ம்,
என் மக ராதிகா நாளைக்கு வாரேன்னு சொல்லியிருக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மக இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. என் மக வந்த உடனே அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ கேட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். அம்மாடி ராதிகா, நீ எப்பமா வருவ? உனக்காக அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன்.
சீக்கிரமாவே வேலையை முடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா என் மாமியாரு டீ வேணும் காப்பி வேணும்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டு கிடக்கு.
சின்ன
என்னங்க சின்ன சின்னன்னு கூப்பிடுறீங்க?
அடியே, உன் பேரு லென்த்தியா சின்ன பொண்ணுன்னு இருக்குல்ல, அத சுருக்கி சின்ன சின்னன்னு கூப்பிடண்டி. சின்னு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கேன். போவீங்களா? மனசு இருக்கிற கடுப்புல டீ தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சின்னு, என்ன சின்னு காலையிலே கோவமா இருக்க? நீ கோவப்பட்டாலும் அழகா இருக்க சின்னு.
என்ன இன்னைக்கு நெட்ட மாமா ரொமான்ஸ் மூட்ல இருக்காரு போல இருக்கு. உங்க அம்மா காப்பி கேட்டாங்க, அதையும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா சின்னு, அப்ப எனக்கும் ஒரு கிளாஸ் காப்பி குடு சின்னு.
இந்த ஒரு கிளாஸ் காப்பிக்கு தேன் சின்ன பண்ணுன்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்காரு போல இருக்கு. போங்கங்க போங்க, நான் கொண்டு வாரேன்.
ஆ சரி சின்னு.
ஏங்க
என்ன சின்னு?
ஏங்க நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீங்க ஃப்ரீ தானே? அப்புறம் எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
ஆ காலையில ஃப்ரீ தான் சின்னு. சின்னு நாளைக்கு என் தங்கச்சி சாயந்தரமா வாரேன்னு சொல்லியிருக்காளே சின்னு. நம்ம காலையிலேயே போனா அவ தப்பா எடுத்துக்கிற மாட்டாளா?
உங்க தங்கச்சி சாயந்தரமா வாரேன்னு சொல்லவும் தானே நான் காலையிலேயே எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம்னு பிளான் போட்டிருக்கேன். ஏங்க ராதிகா அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்காருக்கு லீவு கிடைக்கும், அவ இங்க வாரா. உங்களுக்கு லீவு கிடைக்கும், நம்ம ரெண்டு நாளும் எங்க அம்மா வீட்டுல போய் தங்கி இருக்க போறோம், அவ்வளவுதானே.
உம் சரி சின்ன பொண்ணு, எதுக்கும் அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குரு.
அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், நீங்க போய் உட்காரும். சும்மாவே என் மாமியாரு அதை செய்ய இதை செய்யன்னு நம்மள போட்டு பாடா படுத்துது. மகக்காரி வந்தா சும்மாவா விடும்? நம்மள சக்கையா போட்டு புழிஞ்சு எடுத்துரும். அதுக்குள்ளேயும் நம்ம அம்மா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிரணும். எங்க அம்மா வீட்டுல ஒரு மாசம் ஒரு மாசம் நல்லா என்ஜாய் பண்ணணும். நெட்ட மாமாவையும் அங்கேயே தான் வச்சுக்கிறணும், இங்கெல்லாம் விடவே கூடாது. சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் காப்பியை போட்டு கொடுத்துட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் போய் பேக் பண்ணுவோம்.
என்னது இப்படி பொறப்பு ஏறுது? நம்மள யாரோ நினைக்கிறாங்க போல இருக்கு. அதான் இப்படி பொறப்பு ஏறுது. அம்மா, நான் பெத்த மகளே ராதிகா. மாமா, வா.
எம்மா எம்மா நல்லா இருக்கியா அம்மா?
நான் நல்லா இருக்கேன்டி, நீ நல்லா இருக்கியா? எத்தனை வருஷம் ஆச்சு என் மகளை பார்த்து? இப்ப தாண்டி மக்கா, அம்மாக்கு ஒரே பொறப்பா இருந்துச்சு. யாரோ நம்மள பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் பெத்த மகளே இங்க வந்துட்டாளே.
அம்மா உங்களை பத்தி வேற யாரும்மா நினைக்க போறா? நான் தாம்மா நினைச்சுக்கிட்டே வந்தேன். பஸ்ல பூரா உங்க நினப்பு தாம்மா.
என் பெத்த மக்கா என்னைய பத்தியே நினைச்சுக்கிட்டே வந்திருக்கா. உட்காரு மக்கா, உட்காரு. அம்மாடி ராதிகா, ஏம்மா இப்படி துரும்பா இளைச்சு போயிருக்க? நல்லா சாப்பிட வேண்டியதானம்மா?
எங்கம்மா எப்ப பார்த்தாலும் உங்க நினப்பாவே இருக்கு. சாப்பாடு வாய்க்குள்ள இறங்கவே மாட்டேங்குதுமா. என் மாமியார் சமைக்கிற சாப்பாடு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஏதோ சாப்பிடணுமேன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேம்மா.
அதான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டீல்ல, உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் உன் அண்ணிக்காரியே செஞ்சு தர சொல்றேம்மா. அம்மாடி, உனக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன சாப்பிடணும்னு ஒரு பேப்பர்ல எழுதி வை. அப்பத்தே ஒவ்வொரு நாளைக்கா ஒவ்வொண்ணா உன் அண்ணிக்காரியே செஞ்சு தர சொல்றதுக்கு ஈஸியா இருக்குமா.
ஆ சரிம்மா. அம்மா அண்ணன் எங்கம்மா?
அவன் உள்ள கட்டாம இருக்கேன். என் தங்க மக. அம்மாடி ராதிகா, ஊர்ல இருந்து நீ மட்டும்தான் வந்தியா? மாப்பிள்ளை வரலையாம்மா?
இல்லம்மா வரல. நான் நாளைக்கு நானும் எங்க வீட்டுக்காரரும் வாரதா இருந்தோம்மா. என் நாத்தனார்காரி கோயம்புத்தூர்ல இருந்து குடும்பத்தோட நாளைக்கு எங்க வீட்டுக்கு வாராளாமா. அதே இது சரிப்பட்டு வராது. என் நாத்தனார் வந்தா என் மாமியார் என்னைய ஊருக்கு விடாதுமா. அதான் முன்கூட்டியே கிளம்பி ஓடியாந்து புட்டேன். எங்க வீட்டுக்காரையும் கூப்பிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனா எங்க அம்மா திட்டுவாங்க, நீ முன்னாடி போ நான் பின்னாடி வாரேன்னு சொல்லிட்டாருமா.
ஓஹோ, லீவுக்கு வந்து இறங்க போறாளா உன் நாத்தனார்காரி?
நான் அவங்களுக்கு பக்குவம் பார்த்து சமைச்சு போட முடியுமாமா? அதே உடனேயே கிளம்பி ஓடியாந்துட்டேன் நம்ம வீட்டுக்கு.
ஏன் மக எப்படி என்னைய மாதிரி சமத்தால இருப்பா?
இன்னும் என்னம்மா, லீவுக்கு ரெண்டு மூணு மாசம் எங்க வீட்டுல வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சோறாக்கி என்னால தட்ட முடியுமா? என்னாலேயே சமைக்க முடியாம படுத்து படுத்து கிடக்குறேன். என் மாப்பிள்ளதையும் சோறாக்கி கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுக்கிட்டு செவனேன்னு இருக்கேன். என் மாமியாருக்கு குழம்பு ஒண்ணுமே வைக்க தெரியலம்மா. என் நாத்தனார் வந்துச்சுன்னா என் மாமியாருக்கு புது தெம்பு வந்துடும். அப்பத்தே என்னைய போட்டு மிரட்டி படாத பாடு படுத்துமா, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு. என்னால பார்க்க முடியுமா? அதே பேக்க தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு முன்கூட்டியே வந்துட்டேன்.
அம்மாடி ராதிகா, நீ செஞ்சதாமா சரி. உன் நாத்தனார்காரி ஊருக்கு போற வரைக்கும் நீ இங்கேயே இருமா, உன்னை யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்து ரெஸ்ட் எடுத்து நல்லத பள்ளத சாப்பிட்டு உடம்ப தேத்திட்டு பைய போகலாமா.
ராதிகா, எப்பமா வந்த?
அண்ணே, நான் இப்பத்தானே வந்தேன். நல்லா இருக்கீங்களா அண்ணே?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எங்கம்மா?
அண்ணே, அவங்க நாளைக்கு வருவாங்க அண்ணே. அவங்க தான் என்னைய பசி ஏத்தி விட்டாங்க, நீ முன்னாடி போ நான் பின்னாடி வாரேன்னு.
ஆ சரிம்மா சரிம்மா.
பாரியா சின்ராசு, உன் தங்கச்சி எவ்வளவு நெளிஞ்சு போயிருக்கா. அவளுக்கு நல்லது பலதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு மட்டன் குழம்பு உன் பொண்டாட்டிய வைக்க சொல்லியா?
ஆ அதுக்கு என்னம்மா, வைக்க சொல்லிட்டா போச்சு.
ஏங்க இந்தாங்கங்க காப்பி.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
ஆ ரா ராதிகா எப்பம்மா வந்த?
அண்ணி நான் இப்பதான் நீ வந்தேன். என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம். நான் வந்த உடனேயே எனக்கு காப்பி போட்டு கொண்டு வரீங்க, கொடுங்க அண்ணி.
ஆ இந்தாம்மா. இவ நாளைக்கு தானே வாரேன்னு சொன்னா, இன்னைக்கே வந்துட்டா. நம்ம நாளைக்கு காலையில அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னு பிளான்லாம் போட்டு வச்சிருந்தோமே. இந்த மனுஷனை பாரு, அவங்க தங்கச்சி வந்த சந்தோஷத்துல புன்னகை அரசன் மாதிரி சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. இவர் தானே சொன்னாரு ராதிகா நாளைக்கு சாயந்தரம் வாரான்னு. இவ ஆளுக்கு முன்னாடி முத நாளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காளே. என்கிட்ட ஒரு பேச்சு பேசுறது, அவங்க அம்மா கிட்ட ஒரு பேச்சு பேசுறது, இவருக்கு இருக்கு.
அண்ணி நீங்க போட்ட காப்பி ரொம்ப டேஸ்டா இருக்கு அண்ணி. இந்த மாதிரி யாருமே போட தெரியாது. என் மாமியாரு நெடுந்தண்ணியை தான் போட்டு கொடுக்கும்.
<laughs> அப்படியாம்மா, சரி சரி.
சின்ன பொண்ணு எனக்கு காப்பி கொண்டு வரலையா?
ஆ உங்களுக்கு காப்பி தானே, வாங்க ரூம்புக்குள்ள தாரேன்.
என் பொண்டாட்டி சரியான கோபத்துல இருக்கா. என் தங்கச்சி வந்தது பிடிக்கல போல இருக்கு. நான் தான் இவங்களுக்கு நடுவுல வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன்.
அம்மாடி சாப்பிடுறியாமா?
இல்லம்மா, வீட்ல இருந்து வாரப்ப சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எங்க வீட்டுக்காரரு இட்லி அவிச்சு கொடுத்தாரு, மிளகா பொடி வச்சு சாப்பிட்டுட்டு தாம்மா வாரேன். கொஞ்சம் லேட் ஆகட்டும்.
ஏமாக்கா, காலையில சாப்பிட்டது இனி யார செமுச்சி இருக்கும். என்னம்மா வேணும்? இட்லி சுட சொல்லவா தோசை சுட சொல்லவா?
அம்மா, அண்ணி சுடுற தோசை ரொம்ப நல்லா இருக்குமா. அண்ணி லேசா பேப்பர் மாதிரி நல்ல முருகலா சுடுவாங்க. எனக்கு தோசை சுட்டு கார சட்னி வைக்க சொல்லுங்கம்மா.
ஆ சரி மக்கா, இந்த சொல்றேன். ஐயா சின்ராசு, உன் பொண்டாட்டிக்கு சொல்லி நல்ல முருகலா தோசை சுட்டு கார சட்னி செய்ய சொல்லியா? உன் தங்கச்சிக்கு வவுர் பசிக்குதான்.
ஆ, ஆ, சரிம்மா சொல்றேம்மா. அவளே சரியான கடுப்புல இருக்கா. நான் போய் முருகல் தோசையும் கார சட்னியும் கேட்டா மூஞ்சிலேயே குத்துவாளே.
சின்ராசு, என்ன மெது மெதுவா போய்கிட்டு இருக்க? சீக்கிரமா போய் சொல்லியா.
ஆ சரிம்மா.
அம்மாடி ராதிகா, உன் அன்னிக்காரி தோசை சுடுறதுக்குள்ள நீ போய் நல்லா குளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா வாமா, அப்பதே நல்லா சாப்பிட முடியும்.
எம்மா, ஊர்ல இருந்து வந்தது ரொம்ப டயர்டா இருக்குமா, ரெண்டு நாள் கழிச்சு குளிக்கிறேனே.
ஏன் மக்கா, குளிச்சாத்தான் வயிறு கப கப கபன்னு நல்லா பசிக்கு, நல்லா சாப்பிடலாம், உடம்ப தேத்தலாம். உன் அன்னிக்காரி சுட்டு சுட்டு வப்பா, நீ நல்லா தின்னுக்கிட்டே இருக்கலாம். போமா ராதிகா, போய் குளிச்சிட்டு சீக்கிரமா வா. உன் அண்ணி செய்யற கார சட்னி ரொம்ப ருசியா இருக்கும். இருபது தோசையாவது திங்க வேணாம்.
ஆ சரிம்மா.